om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியா செய்யணும், வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறது தானே உன்னுடைய எதிர்பார்ப்பாகவும் உன்னுடைய விருப்பமாகவும் இருக்கு. அப்படி நீ நினைக்கிற சமயத்துல யாரோ உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ சொன்னாங்கன்னா அதை பற்றி அவர்களுக்கு புரிய வைக்கணும்னு நீ ஏன் முயற்சி செய்கிற? யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும், நீ எப்போதும் உன்னுடைய செயல்களில் கவனமாக இரு. உன்னுடைய திறமையையும் தகுதியையும் அதிகப்படுத்தி முயற்சி செஞ்சுக்கிட்டே போய் உனக்கான முன்னேற்றத்தை அடைஞ்சிடணும் என் செல்வமே. முயற்சி செஞ்சவங்க மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுவும் சும்மா முயற்சி செய்யக்கூடாது. சுற்றி 1000 பேர் இருந்து 1000 கருத்துக்கள் சொன்னாலும், உன்னை பற்றி ஏற்றி பேசினாலும் சரி, இறக்கி பேசினாலும் சரி, உன்னை உயர்வா பாராட்டினாலும் சரி, அல்லது தாழ்வா தூற்றினாலும் சரி, எதையுமே கண்டு கொள்ளாம உன் வாழ்க்கையில முயற்சி செய்யறத மட்டுமே நீ தொடர்ந்து செஞ்சினா நீ தோத்து போக நான் விட மாட்டேன். எந்த முயற்சியும் செய்யாம ஐயோ நம்ம இதை செஞ்சா சரியா வருமா, இது நடக்குமா நடக்காதா, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம தோல்வி அடைஞ்சிருவோமான்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம முயற்சி செய்யலாம் நீ நினைச்சினா நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையில நீ வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் நீ ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்க. முடிவெடுக்கிறதுல உனக்கு சில தயக்கமும் சில தடங்கல்களும் சில பதட்டமும் சில நேரங்களில் பயமும் கூட இருக்கு. எந்த முடிவை எடுக்கிற பொறுப்பையும் இந்த murugan என்கிட்ட விட்டுடு. மனசார முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு நீ சரியான முடிவை எடுத்தினா அந்த முடிவை உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்குறேன். சரியான முடிவுன்னு சொல்றனேன்னு யோசிக்கிறியா? நீ எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் சரியாக தான் இருக்கும். ஏன்னா நீ எப்போ முருகான்னு என்னுடைய நாமத்தை சொன்னியோ அப்போதே ஓ மனசுக்குள்ள நான் குடியேறி இந்த முடிவை தான் நான் எடுக்கணுங்கிற விதத்தில் உனக்கான வழிகாட்டலாக நான் வந்துடுவேன் என் செல்வமே. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு எந்த விஷயமே நீ செய்யும்போது அது சரியாக நடக்காம போயிடும். உன் மனசுக்குள்ள நிம்மதியிழந்து நீ குழப்பம் அடைவாய். அதனாலதான் என்ன நடந்தாலும் சரி, இதுதான் என் முடிவு, நடக்கிறது நடக்கட்டும்னு தெளிவான முடிவை சிறப்பாக எடுக்கக்கூடிய ஆளாக நீ இருந்தினா அது நிச்சயம் நன்மையாகவே உனக்கு முடியும். நேர்மையும் நியாயமும் கலந்த வழியில நீ போனினா அது உன்னை நிம்மதியா வாழ வைக்கும். எப்போது நீ குறுக்கு வழியில போய் வாழ்க்கையை நிம்மதியா வாழலாம்னு நினைச்சாலும் அது உன் நிம்மதியை குலைச்சிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. தப்பு செஞ்சு தவறு செஞ்சு கடைசியில சிக்கல்லையும் பிரச்சனையிலையும் மாட்டிக்கிட்டு ஐயோ தப்பு செஞ்சிட்டோமேன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலே எல்லாத்தையும் சரியா யோசிச்சு நியாயமா நேர்மையா வாழ்ந்தினா வாழ்க்கை சுலபமாக இருக்கும் அல்லவா?
எப்பவுமே எந்த விஷயத்துக்காகவும் நீ தயங்கி நின்னா அது உனக்கு தகுதியான இடத்தை கொடுக்காது. துணிச்சலும் தைரியம்தான் உனக்கான விஷயத்தை வெற்றி பெற வைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களிலும் துணிவாக தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய இலக்கில் எப்போதும் கவனமாயிரு. எந்த விஷயத்துக்காக நீ ஆசைப்படுறியோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு உறுதியா இருக்கியோ, அதை நீ அடைவதற்காக உன்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்யு. சோதனைகளை தாண்டி நீ வெற்றி பெறும்போது அது உனக்கு மிக சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கும். சும்மா நினைச்சவனே நீ நினைச்சதை நடத்தி கொடுத்துட்டேன்னா அது மிகப்பெரிய விஷயமாக உனக்கு தெரியாது. அதனால தான் சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்த பிறகு உன்னோட இலக்கை நீ அடைவதற்கு உனக்கு துணையாக நான் இருக்கேன். நீ எப்போதும் தெளிவாக இரு. முயற்சியை மட்டும் கைவிட்டிடாதே என் செல்வமே. வெற்றி உன்வசமாக வாருவதும் தோல்வி உன்னை விட்டு விலகி போறதும் உன் கைகளை தான் இருக்கு. எப்போதுமே நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன்னால வெற்றி பெற முடியும். இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லதாக செய்ய ஆரம்பி. அடுத்தவங்க உன்னை பத்தி 1000 குறை சொன்னாலும் சரி, நீ அதை நினச்சி கவலைப்பட வேணாம். ஏன்னா குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை கடந்து வந்தால் மட்டும்தானே உன் மனசு நிம்மதியாக இருக்கும். எப்போதுமே நல்லவங்க யாருக்குமே நீ துரோகம் செய்யாத. நல்ல மனிதர்களுக்கு கெட்டது செய்யவும் தெரியாது, கெட்டதை யோசிக்கக்கூடிய கெட்டெண்ணமும் வராது. அவங்க எப்பவுமே மனசுல நினைச்சதை அப்படியே பேசுறதுனால வேணும்னா கெட்டவங்க போல தெரியலாம். நீயும் அப்படி ஒரு சிலரை தப்பா நினச்சிக்கிட்டு இருக்க. உன்னை பத்தியும் பல பேர் அப்படி தப்பா தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்பவுமே மனசுல எதையும் வச்சுக்காம அப்படியே அப்பட்டமாக பகிரங்கமாக பேசுறதால உன்னை யார் தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நீ அதை பத்தி கவலைப்பட அவசியமே இல்லை. எப்போதும் உனக்கான நல்லதை நினச்சிக்கிட்டு நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்ல முறையில் நகர்த்திக்கிட்டு போய்கிட்டே இருக்க பாரு என் செல்வமே. புரிந்து கொள்பவர்கள் புரியாதவங்க கிட்ட எடுத்து சொன்னா புரிஞ்சிடும் நினைச்சு முயற்சி செய்றாங்க. அப்படிதானே நீயும் உன்னை பத்தியும் உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுங்கிறத பத்தியும் அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிற. நீ யாருக்கு புரிய வைக்கணும்னு முயற்சி செய்றியோ அவங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் தான் தெரியாத மாதிரியும் புரியாத மாதிரியும் நடிக்கிற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்காங்க. அதை புரிஞ்சுக்காம நீ ரொம்ப முயற்சி செய்யாதே. ஒரு விஷயத்தை ஒரு முறை இருமுறை எடுத்து சொல்லு. அவங்க உன்னை புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறாங்களே தவிர உண்மை என்னன்னா அவர்களுக்கு உன் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை. அதனால தான் உன்னை குறைவாக மதிப்பிட்டு உன் மனசு காயப்படும்படியும் நீ சொல்றதெல்லாம் தப்பு, நீ செய்யறதெல்லாம் தப்புங்கிற மாதிரியும் பேசுறாங்க. ஆணவத்தோடு அவர்கள் செய்யும் செயல்களை நீ அலட்சியப்படுத்தி கடந்து போய்விடு என் செல்வமே.
காலம் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு தெரியாம தப்பான மனிதர்கள் செய்யும் தவறான செயல்களை நினைச்சு நீ வருந்த வேண்டாம். எப்பவுமே உன்னுடைய வேலைகளில் மட்டுமே நீ கவனம் செலுத்து. உன்னுடைய வேலையவோ அல்லது உன்னுடைய பொறுப்புகளையோ உன்னுடைய கடமைகளையோ அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்புறம் அவங்க சரியா செய்யலையே நினைச்சு வருத்தப்படுறதை விட உன் வேலைகளை நீயே செய்ய பழகிக்கிட்டினா எந்த நேரத்திலும் எந்த துன்பமும் படாமல் வாழலாம் அல்லவா? இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த கஷ்டமோ கவலையோ உன்னை நெருங்க விட மாட்டேன். இந்த உலகம் பணத்தை பெருசா நினைக்கிறதுனால தானே மனிதர்களை மிக அற்பமாக சாதாரணமாக நினைக்குது. இங்க பணம் இருக்கிறவனை மட்டும்தான் மக்கள் மனிதனாகவே மதிக்கிறாங்க. பணத்தை சம்பாதிக்கணுன்ற போராட்டத்துல எல்லா மனிதரும் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அழகான குணங்களை இழந்து விடுறாங்க. அப்படிதான் நீ சந்திக்கக்கூடிய சில மனிதர்களும் பணம் பெருசுன்னு நினைச்சு பாசத்தை மட்டமா நினைச்சு அவர்களுடைய நல்ல குணங்களையே மறந்துட்டு தவறான விஷயங்களையும் தவறான செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக இரு. சரியான நேரம் வரும், நல்ல நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருக்காம அந்த நல்ல நேரத்தையும் சரியான நேரத்தையும் நீயே உருவாக்க முயற்சி செய். நேரமும் காலமும் உனக்காக காத்திருக்காதுன்றது உனக்கு தெரியும் தானே? எப்பவுமே எல்லா இடத்துலையும் ரொம்ப அப்பாவித்தனமா யதார்த்தமா வெகுளித்தனமாக நீ பேசக்கூடிய பேச்சுதான் உனக்கே எதிரியாக அமைஞ்சிடுது. முதல்ல முடிஞ்ச அளவுக்கு வாயை குறைச்சிக்கிட்டு அமைதியாக இருக்க பழகு. அமைதியாக இருக்கும் இடங்களில் நீ வாய் பேசாமல் இருப்பதும் கூட நல்லதாகத்தான் முடியும் என் செல்வமே. ஏன்னா தேவையில்லாத பேச்சும் தேவையில்லாத சிந்தனையும் தான் மனசுல நிறைய பாரங்களை சுமக்க வச்சிடும். நீ எப்போதும் எந்த இடத்துலையும் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசவும் வேணாம், தேவையற்ற மனிதர்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் பற்றி சிந்திக்கவும் வேணாம். இது ரெண்டையுமே நீ சரியா செஞ்சினாலே உன் மனசுல எந்த தேவையில்லாத பாரமும் இருக்காது. எப்பவுமே எது அவசியமோ, எது தேவையோ, எது நடக்கணுமோ அதை பற்றிய பல விஷயங்களை மட்டுமே சிந்தனை செய். எப்போதுமே உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கட்டும். எவ்வளவு கீழே விழுந்தாலும் மறுபடியும் நான் முயற்சி செஞ்சு எந்திரிச்சு நின்றுடுவேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் சமாளித்து அதை நிற்க முடியும்னு உனக்குள்ள ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோ. வேகமாக ஓடி உன்னுடைய இலக்கை அடைய முடியும்னு உனக்குள்ள நீ தைரியமாக இருந்தால்தானே உற்சாகமாக ஓடி வாழ்க்கையை உன்னால் வெற்றி பெற முடியும். நீ கதறி அழுகுவதற்கு எத்தனை ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் சரி, அதை சிரிச்சு மறைச்சிக்கிட்டே வாழணும்னு நினைக்கிற அந்த அளவுக்கு வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்திருச்சுன்னு எனக்கு தெரியும். எல்லா கஷ்டங்களையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னுடைய சோதனைகளையெல்லாம் போக வைக்க இந்த murugan நான் இருக்கேன். வெற்றி தோல்வின்னு எல்லாம் கலந்த இந்த உலகத்தில் தோல்விகள் மட்டுமே வருதே நினைச்சு வருந்தாதே. எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினை. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டமோ துரோகமோ செஞ்சா அவங்க மனசும் வலிக்கும், அவங்களும் அதை தாங்க முடியாம துடிப்பாங்கன்ற அந்த உண்மையை நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.
இனிமே நீ தைரியமா இருக்கணும். எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. எல்லா துன்பங்களையும் உடைத்தெறியும் திறமையும் ஆற்றலும் உனக்குள்ளதான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால மட்டும்தான் உருவாக்க முடியும்னு முயற்சி செய். நடந்து முடிஞ்சதையும் முடிஞ்சு போன விஷயங்களையும் நினைச்சு வருத்தப்படாத. இனி என்ன நடந்தாலும் வருவதை எதிர்கொள்ள தயாராக இரு. எப்போதுமே நல்லதை பற்றி மட்டுமே சிந்தனை செய். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நல்லதாக நான் முடிச்சு தர்றேன். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் ஒரு சூழ்நிலை கைதிகள் தான். சூழ்நிலைங்கிறது யாரை எப்போ எப்படி மாத்தும்னு இங்க யாருக்குமே தெரியாது. நல்லவர்கள் கெட்டவர்களாவதும் கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதும் கூட இந்த சூழ்நிலையின் மாற்றத்தால் தானே. நீ எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே உனக்கான சூழ்நிலையும் காலமும் நேரமும் எப்படி இருந்தாலும் நல்லவனாக மட்டுமே இருக்க முயற்சி செய். உன்னுடைய அந்த நல்ல குணமும் நல்ல மனசும் தான் உன் வாழ்க்கையை உயர்த்துங்கிறத நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்காமல் நடந்துக்க கத்துக்கோ என் செல்வமே. ஓம்.